ஃபலா சொன்னார்கள் சிலருக்கு வந்து என்ன செய்ய முடியாது இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கலாம் மறுமை நாளில் வந்து விச இந்த உலக ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க சார்பாக பேசுறதுக்கு என்ன என்னது எதுவும் இருக்காது கூலி தொழிலாளி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள் இவர்களை பற்றியெல்லாம் ரசூல் அல்லாஹ் அலுவலி எப்படி பாதிக்கப்பட்டவங்களை பற்றி சொல்ற நேரத்தில் ரசூல் சலா சொல்றாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது மறுமை நாளில் மூன்று பேர் அல்லாஹ் சொல்கிறதாக ரசூல் சொல்றாங்க மூன்று பேருக்கு வாதியாகவே நான் தான் இருப்பேன் என்று அல்லாஹு ரபுல்லாலும் சொல்கிறார் அவர்களுக்கு சார்பாகவே நான் தான் பேசுவேன் என்ன தெரியுமா அவங்க பேச மாட்டாங்க அவர்கள் பேச மாட்டார்கள் நான் பேசுவேன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமின் சொல்லுகிறான் எனது பெயரை சொல்லி வாக்களித்து விட்டு மோசடி செய்தார் பெயர் அல்லாபம் வாக்களிச்சிட்டு எனது பெயரை யூஸ் பண்ணிட்டு மோசடி செய்தவன் அல்லாஹ் என்பதற்காக அவன் கொடுத்திருப்பான் அல்லாஹ் என்பதற்காக அவன் செய்திருப்பான் ஏண்ட பேரை யூஸ் பண்ணி அல்லாஹுக்காக அல்லாவை முன்னிறுத்தி அல்லாஹ் சாட்சி இப்படி சொல்லியிருப்பான் சும்மா கதர் பின்னர் மோசடி செய்திருப்பான் அப்படி என ரசூலுல்லா இஸ்லாம் சொல்றான் அல்லாவுடைய பேரை யூஸ் பண்ணி பண்ற ஒப்பந்தம் ஒரு ஒப்பந்தம் பண்றோம் அதை முறிச்சா அதுக்குரிய தண்டனை வேற அல்லாஹ் சாட்சி அப்படியான டைம்ல ஒரு மூமி நான் செஞ்சிருவான் சூயில் அபில்லா அல்லாஹ் வச்சு கேட்கப்பட்டவன் கொடுத்துருவான் ஆனா மருமை தண்டனை என்ன செய்யும் மிக மோசமாக இருக்கும் அன்புள்ள சகோதரர்களை ஒன்று ரெண்டா ரசூல் செலவுன்னு சொல்கிறாங்க ஒரஜுலுன் ப அஹுரன் ஃப அக்கெல தமெனஹு ஒரஜுலுன் ப அஹுர்ரன் வா ஒரு மனிதன் சுதந்திரமான ஒருவனை பிடித்து விற்று அதனது சம்பாத்தியத்தை உண்டவன் அன்புள்ள சகோதரர்களை இஸ்லாம் அடிமைத்துவத்தை போதிக்கிறலாம் சொல்றாங்க தானே அப்படி இல்லை அடிமைத்துவம் ஸ்லேவரியன்ட்டு எடுத்து கொண்டாலையே முதல் செய்தி இதுதான் பிடிச்சி விற்கிறதுதா லேவரியில் முதல் பகுதி என்ன போகிறவனே பிடிச்சி விற்கிறது நல்ல வளமுள்ளவே பிடிச்சி விற்கிறது நாடு இன்னொரு நாடுக்கு விற்கிறது இஸ்லாம் சொன்னது அது அல்ல என்பதுக்கு இது பெரிய ஒரு செய்தி என்ன சொல்லுகிறது ஓ ரஜுலுன் பா குர்ரன் ஃபாக்கல தமனமு சுதந்திரமானவனை பிடிச்சி விட்டு அதன் சம்பாத்தியத்தை எவன் சாப்பிட்டானும் அவனுக்கு சார்பாக நான் தான் பேசுவேன் விசாரிப்பவனே இறைவன் ஆனால் நீதிபதியே பேசுவான் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு மனிதர் யார் தெரியுமா வரஜுலுன் இஸ்தஜர அஜீரன் ஃபஸ்தௌஃபா மின்ஹு வலம் யுஅதி அஜ்ரஹு ஒரு மனிதன் ஒருவனை வேலைக்கு நியமிச்சி அவன்ட்ட இந்த உழைப்பெல்லாம் வாங்கிட்டு அவன்ட்ட இந்த முழுமையாக அவன் செய்திகளை வாங்கி விட்டு அவன் வேலைகளை வாங்கி விட்டால் பின்னர் அவனுக்கு கூலியை கொடுக்கவில்லையோ அவனுக்கு சார்பாக பேசுவனே நான் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான் சுபஹானல்லாஹ் கூலி இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய உச்சகட்ட அநியாயங்கள் இது உண்டு உச்சகட்ட அணியாய் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய அடங்கு தெரியுமா மாதா சம்பளம் இருக்குது அவனுடைய அப்படியே அப்படியே வடிச்சு எடுத்து எல்லாம் முடிஞ்ச பின்னாலே அவனை வந்து அடிமை போல வைக்கிறானே அவனோட சொந்த செலரி தான் வாங்குறான் எப்படி ஆக்கிடறான் தெரியுமா அவன் கடன் கேக்கிற மாதிரி ஆக்கிடுறான் அவனோட சிலரி அவன் கேட்குறான் ஆனா அவனை எப்படி ஆக்கிடறாங்கன்னா அவன் அதுக்கு தயக்கம் காட்ட வச்சு அவன் அதை கஷ்டப்பட வச்சு அது கே அவன் செஞ்ச உழைப்புக்கான சம்பளம் அவன் பட்ட அந்த கஷ்டத்துக்கான சம்பளம் வெயிலில் நின்று கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வடி உடைச்சானே அதுக்குரிய சம்பளத்தையும் அவன் கடன் மாறி வாங்க வைக்கிறான் அவனோட கௌரவத்தை இழந்து வாங்க வைக்கிறான் அவன் பிச்சை எடுக்கிறானோ என்று நினைக்கக்கூடிய அளவில் வாங்க வைக்கிறான் அல்லாஹூ ரபுல ஆனா ஹஸ்முகும் ஆனா ஹஸ்முகும் நான் பேசுவேன் அப்படின்னு ரசூ அப்படி என்றால் விசாரணை என்னென்னு நினைச்சுக்கணும் இபாதத்து அருள்கள் இது மட்டுமல்ல அப்படி தெரியும் எங்களுக்கு ஆனா ரசூலாக எப்படி பேசுறாங்க இதில் பேசப்பட்ட மூணு யாரு பாதத்தா இல்ல இது பேசப்பட்டதெல்லாம் அடியார்களுடைய ரைட்ஸ் அடியார்களுடைய உரிமை அதை பத்தி பேசப்படுறதை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இஸ்லாத்துடைய மர்மை சம்பந்தமான பார்வை ஒரு உச்சகட்ட நீதிமன்றம் என்று நம்ம பேசுறோமே இந்த உலகத்துல பேசுறோமே அந்த உச்சகட்ட நீதிமன்றம் என்ன நீதியை வழங்கினாலும் வழங்க முடியாது அதை விட தீர்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு நீதியுடைய சூழலை இஸ்லாம் என்ன செய்கிறது எங்களுக்கு சொல்வதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்